தாளையடி கிராமத்தை தனியான கிராம சேவகர் பிரிவாக மாற்ற மக்கள் எதிர்ப்பு. வைத்தியர் அர்ஜுனாவின் பிணை மனு நிராகரிப்பு. தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு. போலீஸ் மா அதிபர் நியமனம் சட்டமா அதிபர் சபாநாயகருக்கு வழங்கிய ஆலோசனை. கட்டுப்பணத்தை செலுத்தினார் சரத் பொன்சேகா. தமிழ் பொது வேட்பாளர் தேர்வு தொடர்ந்தும் இழுபறியில். திருக்கோணேஸ்வர ஆலய விவகாரம் ஜனாதிபதியுடன் திருமலை மக்கள் கலந்துரையாடல். பங்களாதேஷில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அறிவிப்பு. யாழில் சந்தேகத்திற்கிடமாக உயிரிழந்த குழந்தை தாய் அளித்துள்ள பதற வைக்கும் வாக்குமூலம். பிரதமர் பதவியை ஏற்குமாறு அறிவித்த போது தப்பியோடியது யார்? ரணில் கேள்வி. மொட்டு கட்சியில் எஞ்சியிருக்கும் இருபது எம்பிக்களையும் வளைக்க ரணில் தரப்பு கடும் பிரயத்தனம். தமிழ் இனமாக சிந்தித்தால் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரே ஒரே தெரிவு, ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டு. சிரேஷ்ட பிரஜைகளின் வங்கி வைப்புகளுக்கான வட்டி வீதத்தில் திருத்தம்.
தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிட தெரிவு செய்யப்பட்ட இரு வேட்பாளர்களில் இறுதியாக ஒருவரின் பெயரை தெரிவு செய்வதில் இன்று நீண்ட விவாதங்கள் இடம்பெற்ற நிலையில் எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை பொது வேட்பாளர் தொடர்பான இறுதி முடிவு அறிவிக்கப்படும் என தமிழ் மக்கள் பொது சபையின் பிரதிநிதிகள் இன்று தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். இன்று மாலை யாழ் நகரில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச் சபையும் இணைந்து அங்கம் வகிக்கின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் ஒன்றாக கூடி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே நிறுத்தப்படவிருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலே கணிசமான நேரம் கலந்துரையாடி இருக்கின்றோம். குறிப்பாக வேட்பாளர் யார் என்பதை இன்றைய தினம் முடிவு செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த கலந்துரையாடலை நிகழ்த்தியிருந்தாலும் கூட தெரிவுகளை ஒவ்வொன்றாக ஒதுக்கி ஈட்டிலே இரண்டு வேட்பாளர்கள் தொடர்பிலே தீவிரமான ஆலோசனைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இறுதி முடிவு எதுவும் எட்டப்படாத நிலைமையிலே மீண்டும் ஒருமுறை கூடி எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை இறுதி முடிவினை மேற்கொள்ள முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த ரெண்டு வேட்பாளர்களையும் பொறுத்தமட்டிலே அவர்கள் இருவருமே எங்களாலே வேட்பாளர்களாக நிறுத்தப்படுவதற்குரிய தகுதிகளை தாராளமாக கொண்டிருந்தாலும் கூட பல்வேறு அரசியல் காரணிகளையும் காரணங்களையும் ஆழமாக பரிசீலித்து உகந்த ஒரு முடிவினை திட்டவட்டமாக எடுக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய வேட்பாளர் யார் என்பதை எமது மக்களுக்கு எதிர்வரும் புதன்கிழமை, தவறினால் வியாழக்கிழமை நாங்கள் பகிரங்கமாக அறிவிப்போம். அதுவரையிலே எங்களுடைய கலந்தாலோசனைகள் உள்ளக ரீதியாக தொடர்ந்து இடம்பெறும். அத்துடன் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பிலும் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக முன்னெடுக்க வேண்டிய அவசரமான அவசியமான விடயங்கள் தொடர்பிலும் இன்று நாங்கள் விவாதித்திருக்கிறோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் நிறுத்தப் போகிற தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் மக்களுடைய ஆதரவினை அமோகமாக பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான சகல நடவடிக்கைகளையும் நாங்கள் ஒழுங்காக மேற்கொள்ள முடியும் என்று தீவிரமாக நம்புகின்றோம். இந்த விடயத்திலே ஊடகவியலாளர்களுடைய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழக்கம் போல நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம்.
உங்களோட அந்த பொது வேட்பாளர் தொடர்பில் பல்கலைக்கழக சமூகத்தையும் உள்ளிட்டு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினீங்க. இப்போ ஒரு கருத்து ஒன்று ரூபா சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால், அந்த ப- அந்த உங்களோட தேர்தல் விஞ்ஞாபன அமைய போகிற தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வந்து பதிமூன்றாவது திருத்தம் என்ற விஷயம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பல்கலைக்கழக சமூகம் முன்வைக்க உள்ளதாக அது தொடர்பில் உங்களோட கருத்து.
பதிமூன்றாவது திருத்தம் எந்த சந்தர்ப்பத்திலும் தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு அல்ல என்பதை சகல தமிழ் தேசிய சக்திகளும் மீண்டும் மீண்டும் கூறி வந்திருக்கின்றன. இந்த பின்னணியிலே எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பதிமூன்றாவது திருத்தம் பற்றி பெரிதாக எதுவும் பிரஸ்தாபிக்கப்படுவதற்கான காரணம் எதுவும் கிடையாது. வேண்டுமானால் வரலாற்று ரீதியாக தமிழ் மக்கள் தமிழ் தேசிய பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு விடயத்திலே தொடர்ந்து எவ்விதம் ஏமாற்றப்பட்டு வந்திருக்கிறார்கள் என்கிற வரலாற்றை சொல்லுகிற பொழுது பதிமூன்றாவது திருத்தமும் அதற்கு உரிய இடத்தை இந்த வரலாற்று விடயங்களிலே பெறும் என்பதை மாத்திரம் நான் கூறித்தானாக வேண்டும்.
வேட்பாளர் பேர் இருக்குன்றீங்க, அதில் ரெண்டு பேர் பேரையும் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த விடயத்திலே ஒரு பேரைத்தானே நாங்கள் சொல்ல முடியும், ஒரு வேட்பாளரைத்தானே நிறுத்த முடியும். ஆகவே சற்று பொறுமை காக்க வேண்டும் என்று நாங்கள் உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கிறோம். யோசிக்க வேண்டாம், வேட்பாளர் தோன்றுவார், அவருக்கான ஆதரவையும் உங்களிடமிருந்து நாங்கள் கோருவோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் முன் மருதங்கேணி கிராம மக்கள் இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர்.
வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் பிரிவில் மருதங்கேணி கிராம சேவகர் பிரிவு அடுத்து இருக்கின்றது. இந்த கிராம சேவகர் பிரிவில் மருதங்கேணி வடக்கு, மருதங்கேணி தெற்கு, தாளையடி என்கின்ற மூன்று கிராமங்கள் உள்ளன. இதில் தாளையடி என்கின்ற நூற்று நாற்பது குடும்பங்களை கொண்டதாகும். இந்த கிராமத்தை தனியான கிராம சேவகர் பிரிவாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் பிரபாகரமூர்த்தி ரகசியமாக மேற்கொண்டு வருகின்றார். இதனை அறிந்த மருதங்கேணி வடக்கு, மருதங்கேணி தெற்கு கிராம மக்கள் தாளையடி கிராமத்தை தனியான கிராம சேவகர் பிரிவாக மாற்றுவதை உடனடியாக கைவிடுமாறு கோரிய குறித்த போராட்டத்தை நடாத்தினார்கள். இதில் மருதங்கேணி எங்கள் சொத்து, இதனை ஒரு நாளும் பிரிக்க இடமளிக்க மாட்டோம். தாளையடியில் கடல் நீரை நன்னீராக மாற்றும் திட்டத்திற்காக எமது பாரம்பரிய நிலங்களை அபகரிக்காதே, உங்கள் டீலுக்காக தாளையடி கிராமத்தை பிரிக்காதே, மருதங்கேணி எங்கள் பூர்வீக சொத்து, உங்கள் நலனுக்கு எங்கள் பிரதேசம் லஞ்சமா, எல்லை நிர்ணயம் செய்த போது அயல் கிராமங்களை அழைக்காதது ஏன்? இவ்வாறாக பல்வேறு கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். அத்துடன் பிரதேச செயலாளருக்கு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இங்கு கருத்து தெரிவித்த பிரதேச செயலர் தாளையடி கிராமத்தை தனியான கிராம சேவகர் பிரிவாக ஆக்குமாறு பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு தாளையடி கிராமம் தனியான கிராம சேவகர் பிரிவாக ஆக்கப்படும் போது எல்லைகள் நிர்ணயம் செய்யும் போது தங்களையும் அழைத்துதான் எல்லை நிர்ணயம் செய்யப்படும் என்று தெரிவித்தார். அவ்வாறு கருத்து தெரிவிக்கும் போது குறுக்கிட்ட போராட்டக்காரர்கள், நீங்கள் இவ்வாறு குறிப்பிடுகின்றீர்கள், அப்படியாயின் எவ்வாறு இந்த கடிதம் அனுப்பப்பட்டது என்று பிரதேச செயலாளர் பிரபாகர மூர்த்தியால் மாவட்ட செயலாளருக்கு முகவரியிடப்பட்டு வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளருக்கு பிரதியிடப்பட்ட கடிதம் ஒன்றினையும் வாசித்து காட்டினார். அதில் நாட்டிசையும் எல்லையிடப்பட்டு தாளையடி கிராமத்தை தனியான கிராம சேவகர் பிரிவாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுங்கள் என எழுதப்பட்டிருந்தது.
இந்நிலையில் பிரதேச செயலர் பதில் எதுவும் கூற முடியாது அங்கிருந்து விலகிச் சென்றார். இதேவேளை அங்கு போராட்டக்காரர்கள் தாளையடி கிராமத்தை அவர்கள் இருக்கின்ற அமைவிடத்துடன் கிராம சேவகர் பிரிவாக மாற்ற தமக்கு ஆட்சேபனை இல்லை என்றும் பிரதேச செயலாளரால் மாவட்ட செயலாளருக்கு அனுப்பிய கடிதத்தின் பிரகாரம் அதில் உள்ள எல்லைகளுடன் தாளையடி கிராம சேவகர் பிரிவை உருவாக்கவும் தமது பாரம்பரியமான கிராமத்தை இல்லாதொழிக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அனுமதியின்றி நுழைந்து முரண்பாட்டில் ஈடுபட்டதுடன் மகப்பேற்று வைத்தியர் அறைக்குள் நுழைந்து புகைப்படம் மற்றும் காணொலி எடுத்தமை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள வைத்தியர் அர்ச்சுனாவை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
இன்றைய தினம் நகர்த்தல் பத்திரமூடாக குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் பிணை மனு நிராகரிக்கப்பட்டு தொடர்ந்தும் வைத்தியரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் வைத்தியசாலையினுள் அனுமதியின்றி வைத்தியருடன் நுழைந்து காணொலி பதிவுகளை மேற்கொண்ட இருவரையும் விசாரணைக்குட்படுத்துமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அனுமதியின்றி நுழைந்து பெண்கள் மகப்பேற்று விடுதிக்குள் பணியாற்றிய வைத்தியருக்கு இடையூறு விளைவித்ததுடன் வைத்தியரின் அறைக்கு சென்று அனுமதியின்றி புகைப்படங்கள் வீடியோ எடுத்தமை தொடர்பில் மன்னார் போலீசில் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் வைத்தியர் கடந்த சனிக்கிழமை மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது குறித்த வைத்தியரை எதிர்வருகின்ற ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இந்த நிலையில் இன்றைய தினம் சட்டத்தரணிகள் ஊடாக வைத்தியருக்கு பிணை மனு மன்றில் விண்ணப்பம் செய்யப்பட்ட நிலையில் குறித்த நகர்த்தல் பத்திரம் ஊடான பிணை மனு நிராகரிக்கப்பட்டு தொடர்ந்தும் வைத்தியரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
போலீஸ் மா அதிபர் நியமனம் தொடர்பாக உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கமைய செயற்படுமாறு சட்டமா அதிபர் சபாநாயகருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
சபாநாயகரினால் அனுப்பப்பட்ட கடிதத்திற்கு பதில் வழங்கும் வகையில் சட்டமா அதிபர் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். போலீஸ் மா அதிபர் விவகாரம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன பின்பற்ற வேண்டும் என சட்டமா அதிபர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபரிடம் சபாநாயகர் ஆலோசனையை கோரிய நிலையிலேயே சட்டமா அதிபர் இதனை தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் விவகாரம் தொடர்பில் முழுமையான ஆலோசனை அறிக்கையை தயாரிக்கும் நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் திணைக்களம் முன்னெடுத்துள்ளது. இதனிடையே போலீஸ் மா அதிபர் நியமனம் விடயத்தில் செயற்பட வேண்டிய விதம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைத்துள்ளதாகவும் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் பிரதம நீதிபதியின் ஆலோசனைகளை பெறப்போவதில்லை என சபாநாயகர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பலத்த மின்னல் எச்சரிக்கை குறித்த அறிவிப்பு ஒன்றை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ளது.
இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட குறித்த அறிவிப்பானது இரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய பலத்த மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் அதிகம் இருக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் பீல் மார்ஷல் சரத் பொன்சேகா சுயாதீன வேட்பாளராக இன்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்.
இதன்படி Ranil Wickremesinghe, Sarath Keerthiratne, Oshala Herath, A S P Liyanage, Sajith Premadasa, B W S K Bandaranaike, Wijeyadasa Rajapaksa, K K Piyadasa, Sritunga Jayasuriya, Ajantha de Zoysa, K Ananda Kularatne, Sarath Manamendra, வணக்கத்துக்குரிய பத்தரமுல்லை சீலரதன தேரர், அக்கிமீன தயாரதன தேரர் மற்றும் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஆகியோர் கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளனர். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை பதினைந்து வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூன்று இராஜாங்க அமைச்சர்கள் இன்றும் சில தினங்களில் தமது அமைச்சு பதவிகளை ராஜினாமா செய்ய தயாராக உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கும் இடையில் ஏற்பட்டுள்ள அரசியல் முரண்பாடு காரணமாக அவர்கள் தமது அமைச்சு பதவிகளை ராஜினாமா செய்ய தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனியான ஜனாதிபதி வேட்பாளரை முன்வைக்க வேண்டும் என மூன்று அமைச்சர்களும் கருத்து தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாமல் ராஜபக்சவின் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியில் அமர தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
திருகோணமலை மக்களுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று திருகோணமலை நகராட்சி மண்டப பிரதான மண்டபத்தில் நேற்றைய தினம் மதியம் இடம்பெற்றது.
இதன்போது வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேஸ்வர ஆலய விவகாரம், மக்களுடைய காணிகள் விடுவிப்பு, மக்கேசர் விளையாட்டு அரங்கு தொடர்பான பல பிரச்சினைகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் பற்றிய பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. அத்துடன் இக்கலந்துரையாடலில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் உட்பட நானூறிற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர்.
பங்களாதேஷில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அங்குள்ள இலங்கையர்கள் தொடர்பில் பங்களாதேஷில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்து ஐநூறு இலங்கையர்கள் பங்களாதேஷில் வசித்து வரும் நிலையில் இலங்கை சமூகமும் பாதுகாப்பாக இருப்பதாக உயர் ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பங்களாதேஷில் உள்ள இலங்கையர்களில் தற்போது ஒன்பது மாணவர்கள் உயர்கல்வியை தொடர்வதாகவும் இவர்களில் எட்டு மாணவர்கள் சிட்டகாங் மருத்துவக் கல்லூரி விடுதிகளில் தங்கியுள்ளதுடன் மீதமுள்ள மாணவர்கள் பாதுகாப்பாக டாக்காவில் உள்ள உறவினர்களுடன் தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
குழந்தை பால் குடிக்க மறுத்து அடம் பிடித்ததால் குழந்தையின் கை கால்களை திருகியதாக யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த ஆண் குழந்தையின் தாயார் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் சசிரூபன் நெகாஷ் என்கின்ற பிறந்து நாற்பத்தி ஐந்து நாளையான குழந்தையானது தாய்ப்பாலூட்டிய சில மணி நேரங்களுக்கு பின்னர் மயக்கமுற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு அளவெட்டி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டது. அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்த போது குழந்தை உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தையின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட நிலையில் மரண விசாரணையை வலிகாமம் கிழக்கு பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். குழந்தையின் உடலில் காயங்கள் மற்றும் தழும்புகள் காணப்படுவதன் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குழந்தையின் கை கால் முறிக்கப்பட்டிருந்த நிலையில் தலையில் தாக்கப்பட்டு குழந்தை கொலை செய்யப்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக குழந்தையின் தாய் தெல்லிப்பளை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். குறித்த விசாரணையின் போது குழந்தை பால் குடிக்க மறுப்பதனால் கைகள் கால்களை திருகினேன், ஆனால் எனது குழந்தையை நான் கொலை செய்யவில்லை என தாயார் தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதோடு குழந்தையின் தந்தையையும் மற்றும் குழந்தையை பராமரிக்க வீட்டிற்கு வந்து சென்ற பெண்ணொருவரையும் வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் குழந்தையின் உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் குழந்தையின் சடலம் ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் பிரதமர் பதவியை ஏற்குமாறு அறிவித்த போது தப்பியோடியது யார்? பிரதமர் பதவிக்கு கையேந்தியது போன்று வேறு எந்த நாடாவது உலகில் இருக்க முடியுமா என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருகோணமலை மாவட்ட அரசியல் செயற்பாட்டாளர்களுடன் திருகோணமலை இந்து கலாச்சார நிலையத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டின் அப்போதைய நிலையை நான் நினைவு கூற தேவையில்லை. சிலரது வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டன, ஊருக்கு வரக்கூடாது என அச்சுறுத்தினர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதத்தில் நாட்டின் மீட்சிக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்தோம். இந்த அமைச்சர்கள் அனைவரும் எங்களுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை வளமை நிலைக்கு கொண்டு வர முடிந்தது.
இதனால் தற்போது எம்மால் வங்குரோத்து நிலையில் இருந்தும் மீள முடிந்துள்ளது. கடன் வழங்கிய நாடுகள் இந்நிலையில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் எங்களுக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாட்டை காண முடிந்தது. இரண்டாயிரத்து நாற்பத்தி இரண்டு வரை எங்களுக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதமர் பதவியை ஏற்குமாறு அறிவித்த போது தப்பியோடியதை யார்? பிரதமர் பதவிக்கு கையேந்தியது போன்று வேறு எந்த நாடாவது உலகில் இருக்க முடியுமா? எனது நண்பர் அனுரகுமார திசுநாயக்கவும் அப்போது ஓடி ஒளிந்தார் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ராஜபக்சக்கள் பக்கம் தற்போது எஞ்சியிருக்கும் மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருபது பேருடன் அரசு தரப்பு கலந்துரையாடுவதற்கு முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் அவர்களின் ஆதரவை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் இந்த சந்திப்பை ஒழுங்குபடுத்தியுள்ளார் என கூறப்படுகின்றது. மேற்படி இருபது எம்பிக்களும் மக்கிந்த ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ ஆகியோரின் தீவிர விசுவாசிகள் என்றும் தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை நூறை தாண்டிவிட்டது என்றும் அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அவர்கள் யார் என்ற விவரம் விரைவில் வெளிப்படுத்தப்படும் என்றும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. ரணிலுக்கான எம்பிக்களின் ஆதரவை திரட்டும் பணியில் மும்முரமாக இறங்கியுள்ள அரசு மொட்டு எம்பிக்கள், ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் என பல்வேறு கட்சிகளின் எம்பிக்களுடன் அரசு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இதேவேளை வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் கட்சிகளுடனும் அரசு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இந்த நடவடிக்கையின் பயனாக பல எம்பிக்கள் ரணிலின் பக்கம் சாய்ந்துள்ளனர் என்றும் நூறு எம்பிக்களுக்கு அதிகமானவர்கள் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள் என்றும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் கட்சிகளாக அல்லாமல் இனமாக சிந்தித்தால் தமிழ் பொது வேட்பாளர் ஒரே ஒரு தெரிவாக இருக்க முடியும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் கலாநிதி விக்ரமபாகு கருணரட்னவின் நினைவு கூர் நிகழ்ச்சி நேற்றைய தினம் திருநெல்வேலி பிரைட்டின் திருமண மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து உரையாற்றிய போதே பொ ஐங்கரநேசன் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், தமிழ் தரப்பில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற எண்ணக்கரு இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முன்வைக்கப்பட்டது. தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமையை அங்கீகரித்து அவர்களின் உரிமை போராட்டத்தை தொடர்ச்சியாக ஆதரித்து வந்த விக்ரமபாகு கருணரட்னோ தமிழ் தரப்பின் பொது வேட்பாளராக முன்மொழியப்பட்டும் இருந்தார். ஆனால் இதனை தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் கருத்தில் எடுக்காது முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் நேரடியாகவே பங்கேற்று சரத் பொன்சேகாவை ஆதரிப்பதாக முடிவெடுத்தனர். தமிழ் மக்களை சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க வைத்து பெரும் வரலாற்று தவறை இழைத்தார்கள். தற்போது சரத் பொன்சேகா ராணுவம் குற்றம் இழைத்திருந்தால் தமிழ் மக்கள் தனக்கு எவ்வாறு வாக்களித்திருப்பார்கள் என்று கேள்வி எழுப்புகின்றார். மேட்டுக்குடி தமிழ் அரசியல்வாதிகள் எப்போதும் தெற்கில் ஐக்கிய தேசிய கட்சியை ஆதரித்து வருகின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்காகவே யுத்தத்தை முன்னெடுத்த தளபதிக்கு இரத்த நடில் அகல முன்பாக வாக்கு கேட்டார்கள். அத்தேர்தலில் விக்ரமபாகு கருணரத்ன போட்டியிட்டு சில ஆயிரக்கணக்கான வாக்குகளையே பெற்றிருந்தார். அவருக்கு தமிழ் மக்கள் ஆதரவளித்திருந்தால் கூட பேரினவாதத்தை எதிர்த்து அவரால் வெற்றி பெற்றிருக்க முடியாது. ஆனால் அவரை நாம் ஆதரித்திருந்தால் அவரை போன்று தமிழ் மக்களின் போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு ஆதரவளிக்கக்கூடிய பல விக்ரமபாகுகளை தென்னிலங்கையில் நாம் உருவாக்கி இருக்க முடியும். இவரின் மறைவோடு சிங்கள மக்கள் மத்தியில் எங்களுக்காக பேசி வந்த ஒரே ஒரு குரலும் இல்லாமல் போய்விட்டது. மாகாண சபை தேர்தலை திட்டமிட்டு நடத்தாமல் விட்டவர்களை இப்போது ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு மாகாண சபை தேர்தலை நடாத்துவது பற்றி பேசுகின்றார்கள். தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்களுடன் பேரம் பேசுதல், கனவான ஒப்பந்தம் செய்து கொள்ளல் எல்லாம் கடந்த கால கசப்பான அனுபவங்களாக கண் முன்னால் இன்றும் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார்.
சிரேஷ்ட பிரஜைகளின் வங்கி வைப்புகளுக்கான வட்டி வீதத்தை திருத்துவதற்கான தீர்வு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பல சிரேஷ்ட பிரஜைகளின் முக்கிய வருமானம் அவர்களின் ஓய்வு காலத்தின் போது வழங்கப்படும் பணிக்கொடை அல்லது வங்கி வைப்பு தொகை போன்றவற்றில் பெறப்படும் நிலையான வட்டியே ஆகும். கடந்த காலங்களில் நாட்டில் வங்கி வட்டி வீதத்தை குறைக்குமாறு கடன் பெற்றவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அதற்கமைய வங்கி வட்டி வீதமும் பொதுவாக கடன் வட்டி வீதத்தை குறைக்கும் போது குறைவடைந்துள்ளது. கடந்த காலங்களில் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்ட போது அரசாங்கம் குறிப்பிட்ட சதவீத வட்டியை சேர்த்து சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வழங்கியது. அதன்படி ஒருபுறம் வங்கிகளுக்கு எண்பத்தி எட்டு பில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியுள்ளது. மறுபுறம் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கணக்கு வைத்திருப்பவர்கள் வட்டி விகிதத்தை குறைப்பதில் சிக்கலை எதிர்கொண்டுள்ள நேரத்தில் ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி இப்பிரச்சினைக்கு திரைசேரி வழங்கக்கூடிய பதில் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட அறிக்கை ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டதுடன் எதிர்காலத்தில் சாதகமான பதில் வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.